ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி day 3 video. So இன்றைக்கி என்னென்னா ஆஃபீஸ் போயிட்டு வந்தோம். பேசிக்கலி பெங்களூரில் வந்து இன்றைக்கி ரொம்ப டிராஃபிக் கம்மியாக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் மழையும் பெருசாக இல்லாததுனால பெருசாக தெரியல. ஆஃபீஸ் நல்லா தான் போச்சு. ஆனால் ஆஃபீஸில் நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது. ஸோ முக்கியமான ரெண்டு விஷயம் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். என்னென்னா, இன்றைக்கி மட்டும் இல்லை, நீ போக போகிற வீடியோஸு எல்லாமே கற்றுக்க போகிறேன், நிறைய கற்றுக்க போகிறேன், லேர்ன் பண்ண போகிறேன். அது என்னென்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு கம்யூனிகேஷன் பெட்டராக போகணும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு லாங்குவேஜ் லேர்ன் பண்ண போகிறேன். ஒன்று வந்து ஹிந்தி, இன்னொன்று வந்து கன்னடா. ஸோ எனக்கு பேசிக்காக கன்னடா அண்ட் ஹிந்தி ஓரளவுக்கு தெரியும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் ப்ரோ ஆகணும், நல்லா சரளமாக பேசணும். ஸோ அதுதான் நம்மளுக்கு முக்கியம். இங்கே எங்கேயும் இங்கே மட்டும் இல்லை, எங்கே போனீங்கன்னாலும். நிறைய பேர் சொல்லுவாங்க ஹிந்தி எதுக்கு படிக்கணும், கன்னடா எதுக்கு படிக்கணும். பட் பேசிக்காக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் மஸ்ட் லேர்ன் லாங்குவேஜஸ். நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்களோ, வெளிய ஊருக்கு போகிறீங்களோ, எங்கே போகிறீங்கன்னாலும் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ let start பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு என்னது, துமாரா நாம் கியா ஹே. அப்புறம் கன்னடாவில் நேமுன்னா ஹெஸ்ரும்பாங்க, ஹிந்தியில் துமாரா நாம் கியா ஹே. இது நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். போகிற போக வீடியோஸில் அடுத்தடுத்து என்னென்னு பார்ப்போம். பாய்.